MGM health care I V F மேம்பட்ட கருவாக்க சிகிச்சைகளை வழங்கும் வரம் எனும் நவீன மையத்தை தொடங்கியது. சென்னை மாநகரின் மையப்பகுதியில் புகழ்பெற்ற உயர் மருத்துவமனையாக இயங்கி வரும் MGM ஹெல்த்கேர் புறக்கருக்கட்டல் சேவைகள் இங்கு தொடங்கப்படுவதை பெருமையுடன் அறிவித்தது. MGM ஹெல்த் கேரில் புதிதாக நிறுவப்பட்டிருக்கும் வரம் ஐவிஎஃப் மையம் சமீபத்திய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேம்பட்ட கருவாக்க கருவள சிகிச்சைகளையும் மற்றும் பிரத்யேக பராமரிப்பு சேவைகளையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. சென்னை அமிஞ்சிக்கரையில் உள்ள MGM ஹெல்த் கேரின் ஆறாவது தளத்தில் நிறுவப்பட்டுள்ள இம்மையம் நவீன தொழில்நுட்பத்துடன் விரிவான துணை சேவைகளோடு இத்துறையில் புகழ்பெற்ற அனுபவமிக்க நிபுணர்கள் என அனைத்து வசதிகளையும் ஒரு கூரையின் கீழ் இணைத்து வழங்குகிறது. MGM ஹெல்த் கேரின் இயக்குனர் டாக்டர் உர்ஜிதா ராஜகோபாலன் இது தொடர்பாக கூறியதாவது: ஐவிஎஃப் போன்ற உதவப்படும் இனப்பெருக்க தொழில்நுட்பங்களை அதிக எண்ணிக்கையிலான தம்பதியினர் தேர்வு செய்து வரும் நிலையில், கருவுற இயலாத மலட்டுத்தன்மை குறித்த விவாதங்கள் இப்போது வெளிப்படையாக நடைபெறுகின்றன. செல்வாக்குள்ள பல பெண்கள் அவர்களது ஐவிஎஃப் பயணம் குறித்து பொதுவெளியில் வெளிப்படையாக பேசுகின்றனர். இது குறித்த விவாதங்களுக்கு இதுவரை இருந்த தடைகளை உடைத்தெறிவதற்கு இது பெரிதும் உதவி இருக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த MGM ஹெல்த் கேர் மருத்துவ குழுவினர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
இன்றைக்கி அதாவது பதினாறாம் தேதி செப்டம்பர் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நாங்கள் வந்து எம்ஜிஎம் ஹெல்த் கேரில் எங்களோட வரம் யூனிட், இப்போ வரம் யூனிட்டுக்கு வந்து நாலு வருஷம். இதில் வந்து பெண்களுக்கே அனைத்து ட்ரீட்மெண்ட் முறைகளும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கைனகாலஜி சம்மந்தமாக, அப்புறம் ஆப்ஸ்டெட்டிக்ஸ், அதாவது குழந்தை பேர் அது சம்மந்தமாக எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இது ஒரு புது குழந்தையாக இன்றைக்கி உருவாயிருக்கு. அதாவது வரம் ஐவிஎஃப்ங்கிறது வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் நம்ம அட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு யூனிட்டை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் என்னென்னா நிறைய கப்புள்ஸில் வந்து குழந்தை இல்லைங்கிறது வந்து நம்ம சொசைட்டியில் இப்போது ரொம்ப பார்த்துட்ருக்கோம். எல்லாரோட வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், யாரோ ஒருத்தருக்கு குழந்தை இல்லைங்கிற மாதிரி. அதாவது இப்போ இருக்கிற இந்தியாலேயே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் மேரிட் கப்புளில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. வேர்ல்டு இதில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அது ஒரு சில கண்ட்ரீஸில் அதிகமாக இருக்கும், ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து வேரியபிளாக இருக்கும். But on the whole seventeen point four percent அப்படின்னா ஆறு பேர் ஆறு கப்புள்ஸில் ஒரு கப்புள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்துகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு சீரியஸான ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. நிறைய கண்ட்ரீஸில் வந்து இப்போ ஜப்பான் அந்த மாதிரி கன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட யங்கர் ஜெனரேஷனே வந்து ரொம்ப கம்மியாயிட்டு போயிட்டுருக்கு அந்த மாதிரி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆர் நம்ம நம் நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களோட கரியர் ஓரியன்டேஷன் ஓரியன்டாக போயிட்டுருக்காங்க. அதாவது படிக்கிறது, படித்த உடனே வேலைக்கு போகிறது, வேலைக்கு போன உடனே அடுத்த அவங்களோட என்னென்ன ட்ரீம்ஸ்ன்னு வச்சுருப்பாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணிடணுங்கிற மாதிரி போகிறாங்க. ஸோ அப்போது அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அந்த உணவுகள், நம்ம பொல்யூஷன், எங்கள் கூட எங்கள் சுற்றிலும் இருக்கிற பொல்யூஷன், இதனால் நமக்கு நிறைய பேருக்கு வந்து அண்ட் ஹேபிட்ஸ், ஃபுட் ஹேபிட்ஸ் ஆக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, அதாவது மோஸ்ட் ஆஃப் தெம் உட்காந்து வேலை செய்கிறது, ஸோ வெயிட் போட்டுட்றாங்க, ஒபிசிட்டி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால நிறைய அந்த இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வந்து அதிகமாக போயிட்டே இருக்கும். நமக்கு வர்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஐவிஎஃப்காக தான் அவங்க வரணும்னு இல்லை, இந்த மேபி வர வரம் ஐவிஎஃப்ங்கிறது ஒரு கேட்ச் வேர்ட் மாதிரி தான். பட் நாங்கள் வந்து we are not going to treat everyone with I V F, but I V F தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ண போகிறோம். பட் அந்தந்த கப்பலுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அது பண்ணுற மாதிரி தான் இப்போது எங்களோட இது. And our team is actually இது வரைக்கும் எங்கள் டீமில் almost sixty to seventy percent கன்சிஸ்டண்ட்டாக அந்த ரிசல்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிறதுனால I am hopeful. இது இப்போவும் நாங்கள் வந்து we should hit that seventy percent consistently.
எல்லாருக்குமே இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது. நிறைய வாட்டி ஒன் இயர் அவங்க ட்ரை பண்ணணும். கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் should be ஒரே சிட்டிலேருந்து, ஒரே வீட்டில் இருந்து, they should be a normal couple. One year கழிச்சியும் குழந்தை உண்டாகலைன்னா தான் we start investigating them. அதுக்கப்புறம் அகைன் it's a process. இப்போ எங்களுக்கு இங்கே பேசிக்காக மேம் சொன்ன மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடி, அதுலேயே அந்த life style modification, follicular study, correcting the thyroid problem இருக்குது, ப்ரொலாக்டின் ஹார்மோன், இந்த ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் சரி பண்ணாலே நிறைய வாட்டி they conceive. Most of the times, அதாவது நூறு பேரில் seventy people will conceive just by small help. அதுலேயும் கன்சீவ் ஆகலைன்னா then we go for I U I, which is again a O P D procedure, simple procedure. அது ஒரு two three times, at least four times we do. ஐயூஐலையும் conceive ஆகலைன்னா தான் we go into I V F.
Pre implantation genetic diagnosis, பிஜிடின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வேறு அந்த இம்ப்ளான்ட் பண்ண போகிற எக்ஸில் டிஃபெக்ட் ஏதாவது, எம்ப்ரியோஸில் டிஃபெக்ட் ஏதாவது இருக்கான்னு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, அதில் குரோமோசோமல் நாம் அப்நார்மாலிட்டிஸ் இருந்தால் அது ட்ரான்ஸ்ஃபரே பண்ண மாட்டோம். ஸோ அது மற்ற சில நிறைய நிறைய இடத்துல அந்த டெஸ்ட் இருக்காது. போட்டுட்டு அதுக்கப்புறம் டுவெல் வீக்ஸில் என்டி ஸ்கேன்லேயோ அனாமலி ஸ்கேன்லேயோ தெரிஞ்சு அதுக்கப்புறம் சாய்ஸில், இன்ஃபார்ம்ட் சாய்ஸில் அவங்க டீல் பண்ணுவாங்க. அதை விட முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டால் patient can be, I mean the couple can be Save from unnecessary pain. That's an added advantage. The latest technologies of la- laser assisted uh, hatching, அதெல்லாம் the latest uh, modalities in I V F is here.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.